நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அந்திமழை குரலோசை.
சிறுகதையின் பெயர் சியாவோ எனும் அதிகாலை நட்சத்திரம். எழுதியவர் கே எஸ் சுதாகர். வாசிப்பவர் தினோவிகா மகேந்திரன். சார், இன்று மாலை நான் உங்களை சந்திக்கலாமா? ஹே சியாவோ, எப்பொழுது சீனாவிலிருந்து வந்தாய்? நேற்றுதான். படிப்பு ஆராய்ச்சியெல்லாம் எப்படி இருந்தது? நல்லபடியாய் முடிந்துவிட்டது சார். உங்களுடன் கதைப்பதற்கு நிறைய இருக்கின்றன. தனியாக கதைக்க வேண்டும். குறிப்பாக ரெண்டு முக்கிய விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இன்று மாலை ஐந்து மணிக்கு பிரிம்பாங் லைப்ரரிக்கு வர முடியுமா? Okay sir. தனியாக கதைக்க வேண்டும் என்கின்றாள். என்னவாக இருக்கும்? மனம் அலைபாய்ந்தது. சரியாக ஆறு வருடங்களுக்கு முன்னர் ஒரு நாள் உள்ளூர் பேப்பரில் வந்த கட்டிங் ஒன்றை நீட்டிய அம்மா அதை பார்க்கும்படி சொன்னார். உருவ நேர்த்தியும் அழகும் கொண்ட பதின்ம வயது பெண்ணொருத்தி கையில் பேட்மிண்டனுடனும் முகத்தில் புன்னகையுடன் அந்த பத்திரிகையில் காட்சி தந்தாள். செதுக்கி வைத்த அந்த சிற்பத்தின் ஒரு கையில் ஷட்டில் காக்கும் மறு கையில் ராக்கெட்டும் இருந்தன. அவள் சியாவோ சென், ஒரு சீனத்து பெண். பள்ளி பெண்ணான அவளின் திறமைகளை வியப்பூட்டும் வகையில் விவரித்திருந்தது அந்த பத்திரிகை. படிப்பில், விளையாட்டில், இசைக்கருவிகளை மீட்டுவதில், ஓவியம் வரைவதில் என பல திறமைகள் கொண்டிருந்தாள் அவள். அம்மாவிடம் அதை திருப்பி நீட்டியபடியே அம்மாவை வியப்புடன் பார்த்தேன். சியாவோ என்னுடன் வேலை செய்யும் நண்பியின் மகள். அவளுக்கு சில பாடங்களில் நீ ரியூஷன் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த பத்திரிகை நறுக்கை வாங்காமலே பதில் தந்தார் அம்மா. அவளின் திறமைகளை தானே பத்திரிகையிலே வாசித்து விட்டேனே, இனியும் அவளுக்கு ஏன் ரியூஷன்? சியாவோவிற்கு பல்கலைக்கழக அனுமதிக்கான பரீட்சைகள் நெருங்கி வருவதால் அவளின் தாயார் அவளின் கல்வியை இன்னும் மேம்படுத்த விரும்புகின்றார். அதுதான். அப்பொழுது நான் மொனாஷ் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்தேன். எனது பொக்கர் மணிக்காக சில மாணவர்களுக்கு பகுதி நேரமாக ரியூஷன் கொடுத்து கொண்டு இருந்தேன். சியோவோவிற்கும் படிப்பு சொல்லிக் கொடுப்பதற்கு உடன்பட்டேன்.
சியாவோ வாரத்தின் ஒவ்வொரு சனிக்கிழமை அதிகாலையும் படிப்பதற்காக எனது வீட்டிற்கு வந்து விடுவாள். அவளின் அப்பா அவளை காரில் கொண்டு வந்து இறக்கிவிட்டு படிப்பு முடிந்ததும் கூட்டிச் செல்வார். நான் அவளுக்கு கணிதமும் பௌதீகமும் சொல்லிக் கொடுத்தேன். சியாவோ அனைத்து பாடங்களிலும் திறமைசாலியாக இருந்தாள். போக போக அவளின் அசாத்திய திறமைகள் என்னை வியப்பில் ஆழ்த்தின. இந்த நூற்றாண்டின் விஞ்ஞானம் பெற்ற ஒரு குழந்தையாக அவளின் மரபணுக்களில் புத்தி கூர்மையான டிஎன்ஏ மூலக்கூறுகள் கலந்திருக்கின்றன என்பதை உணர்ந்தேன். என்னுடன் நெருங்கி ஒட்டியிருந்தபடி பாடத்தில் மிகவும் கவனமாக இருப்பாள். அவளின் நெருங்குகையில் ஒரு தங்கையின் பாசத்தை நான் உணர்ந்தேன். அழகழகான ஆடைகள் அணிந்து வரும் அவளின் கொள்ளை அழகும் நறுமணமும் என்னை கவர்ந்து கொள்ளும். பளிங்கென வாரிவிடப்பட்ட கூந்தலின் பிடிக்குள் தப்பிய மயிர்கற்றைகள் சில வேளைகளில் என் கழுத்து பகுதியை உரசி கூச்சம் காட்டும். கழுத்தை சற்றே திருப்பி வைத்திருந்தால் குனிந்து என் முகத்தை கூர்ந்து பார்த்து கொண்டிருப்பாள். புத்தகத்தையோ வீடியோ விபரணங்களையோ ஒரு தடவை பார்த்தால் அவளுக்கு போதுமானதாக இருந்தது. மற்றவர்களைப் போல மாய்ந்து மாய்ந்து மனப்பாடம் செய்ய வேண்டிய தேவையெல்லாம் அவளுக்கு இருக்கவில்லை. அழகும் அறிவும் கொண்ட அதிசய பிறவி அவள். ஒரு நாள் அவளின் இன்னொரு திறமையை கண்டு நான் ஆச்சரியம் கொண்டேன். கணிதத்தில் கேள்விக்கான தீர்வு காணும்போது இரண்டு மூன்று படிமுறைகளை தாண்டி ஜம்ப் செய்து முடிவுகளை கண்டுபிடித்திருந்தாள் அவள். அந்த படிமுறைகளை மனதால் எப்படி உய்த்துணர முடிந்தது என்பதில் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இப்படி சில படிமுறைகளை தவிர்த்து விடை எழுதுவதால் படிமுறைகளுக்கான புள்ளிகளை தான் சில வேளைகளில் இழந்து விடுவதாக கவலை கொண்டாள். அவளின் குட்டி தலைக்குள் இருக்கும் மூளை எப்படி வேலை செய்கின்றதென ஆராய்ச்சி செய்யத் தொடங்கினேன். சியாவோ, நீ வருங்காலத்தில் என்ன படிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றாய்? இன்னமும் முடிவெடுக்கவில்லை சேர். தீர்மானம் செய்ய கஷ்டமாக இருக்கின்றது சேர். முதலில் என்னை சேர் போட்டு கதைப்பதை நிறுத்திவிடு சியாவோ. சியாவோ சிரித்தாள். தான் நிறுத்த மாட்டேன் என அவள் கண்கள் நாலாபுறமும் சுழன்று சொல்லின.
என்னை விட நான்கு வயதுகள் குறைவான அவள் என்னை சார் போட்டு கதைப்பது மனதை என்னவோ செய்தது. அவள் தனது தெரிவை மேற்கொள்வதில் சிக்கலடைந்திருக்கின்றாள் என்பதை புரிந்து கொண்டேன். உண்மையில் அவள் எந்த கற்கை நெறிக்குள் புகுந்தாலும் பிரகாசிக்கும் தன்மை கொண்டவளாக அப்பொழுது இருந்தாள். சியாவோ, உங்கள் பரம்பரையில் யாராவது டாக்டரோ இன்ஜினியரோ சட்டத்தரணியரோ இருக்கின்றார்களா? இல்லை சார். பள்ளிக்கூடத்திலையும் ஆசிரியர்கள் உங்களை போலத்தான் கேட்கின்றார்கள். என்னுடைய அப்பா ஒரு சாதாரண பிளம்பர், அம்மா ஒரு தொழிற்சாலையில் பிரகோஸ் வேலை செய்கின்றார். அப்படி இருக்க எப்படி நான் புத்திசாலியானேன் என்று பாடசாலையில் ஆசிரியர்கள் வியப்படைகின்றார்கள். இதனால் எனக்கு சில வேளைகளில் கவலையும் வருவதுண்டு. சொல்லிவிட்டு மௌனமாக எதையோ சிந்தித்தபடி இருந்தாள் அவள். அப்படி இல்லை, உனது பரம்பரையில் எங்கோ ஒரு அடி ஆழத்தில் பெரும் புத்திசாலிகள் இருந்திருக்கின்றார்கள். அவர்களின் மரபணுக்கள் கடத்தப்பட்டு உன்னிடம் வந்திருக்கின்றன. எமது இந்த உடல் அழிந்து போனாலும் மரபணுக்கள் தொடர்ந்து வாழ்கின்றன என நான் சொல்லி முடிப்பதற்குள், அப்படி எமது பரம்பரையில் ஒருவரும் இருந்திருக்கவில்லை என்று எனது அப்பாவும் அம்மாவும் சொல்கின்றார்கள் என்றாள் அவள். அவளுக்கு மரபணுக்கள் பற்றி பெரிதாக ஒன்றும் அறிவிருக்கவில்லை என்பதை கண்டு கொண்டேன். முதல் நாள் படிப்பு முடிந்து சியாவோ வீட்டிற்கு போனதும் அம்மா அவளை பற்றி என்னிடம் துளைத்தெடுத்தார். முதல் நாள் படிப்பு முடிந்து சியாவோ வீட்டிற்கு போனதும் அம்மா அவளை பற்றி பற்றி என்னிடம் துளைத்தெடுத்தார். சியாவோ உன்னை போலவே அவர்களின் பெற்றோருக்கு ஒரே ஒரு செல்ல பிள்ளை என்று சொன்ன அம்மா அவளை பற்றியதொரு ரகசியத்தையும் எனக்கு சொல்லி வைத்தார். சியாவோவின் பெற்றோருக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் பிறக்கவில்லை. அவளின் அம்மாவுக்கு ஏழு தடவைகள் கருச்சிதைவு நடந்திருக்கு. அதன் பின்னர் அவர்கள் சீனா சென்று ஒரு வருடம் அங்கேயே தங்கியிருந்து சியாவோவை பெற்றெடுத்து கொண்டு இங்கே வந்தார்கள். அம்மா சொன்ன இந்த ரகசியம் என் மனதில் பத்திரமாக உறைந்து போய் கிடந்தது. அதற்கடுத்த தடவை சியாவோவை சந்தித்த போது அவள் என்னிடம் ஒரு சிக்கலான கணக்கை தந்தாள். என்னால் அந்த கணக்கை தீர்த்து வைக்க முடியாமல் இருந்ததால் மறுநாள் சொல்லித் தருவதாகச் சொன்னேன்.
அன்று இரவு முழுவதும் அந்த கணக்குடன் என் நேரம் செலவழிந்தது. எவ்வளவுதான் முயன்றும் என்னால் அதற்கு விடை காண முடியாமல் இருந்தது. மறுநாள் காலை சியாவோ எனக்கு போன் செய்து விடையை தான் கண்டுபிடித்து விட்டதாக சொன்னாள். படுக்கைக்கு போகும்போது விடை தெரியாத கேள்விக்கு விடியலின் உறக்கத்தில் பதில் கிடைத்தது என்றாள் சியாவோ. அவள் சில கேள்விகளுக்கு உறக்க நிலையிலேயே பதிலை பெற்றுக்கொள்கின்றாள் என்பதை நினைக்க எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு முறை சியாவோ தனது அம்மாவின் படத்தை காட்டி, நான் எனது அம்மாவின் வயிற்றுக்குள் இருந்தபோது சீனாவின் ஷென்யாங் பிரதேசத்தில் எடுத்த படம் இது என்று சொன்னாள். அதில் நிறைமாத கர்ப்பிணி கோலத்தில் அவளது அம்மாவும் அப்பாவும் சிரித்தபடி கை காட்டிக் கொண்டிருந்தார்கள். உனது அப்பா இப்பொழுதும் வேலை செய்கின்றாரா? அப்பாவிற்கு இப்பொழுதுதான் நாற்பத்தைந்து வயதாகின்றது சொல்லிவிட்டு சிரித்தாள் சியாவோ. அன்று அவள் தனது படிப்பிற்கு புறம்பாக மரபணு மாற்றம், குளோனிங் பிரதி செய்வது பற்றியெல்லாம் என்னிடம் விடுத்து விடுத்து கேட்டாள். என்னிடம் அதற்கான தெளிவான விளக்கங்கள் இல்லாதபடியால், நீ வருங்காலத்தில் மருத்துவம் பயின்றால் இவற்றையெல்லாம் அறிந்து கொள்வாய் என்று சொல்லி வைத்தேன். அப்போது அவள் தன் பிறப்பை பற்றிய மயக்கத்தில் தனக்குள்ளே கேள்வி பதில்களால் நிரம்பி இருந்தாள் என்பதை புரிந்து கொண்டேன். சியாவோ ஐவிஎஃப் முறையில் பிறந்தவள் என்றுதான் என் அம்மா சொல்லியிருக்கின்றார். சில வேளைகளில் அவள் தத்தெடுக்கப்பட்ட பிள்ளையாகவும் இருக்கக்கூடும். வர வர சியாவோவின் மூளை கூர்மையடைந்து வருவதையும் தனக்குள் நடக்கும் விந்தைகளை தேடி அலைந்து காரணங்களை கண்டறியாமல் சோர்வடைந்து கொள்வதையும் அவதானித்தேன். அவளின் சிந்தனையை எப்படி மாற்றலாம் என யோசித்தேன். எனது அறைக்குள் சென்று என்றோ ஒரு நாள் அம்மா தந்த அந்த பத்திரிகை நறுக்கை எடுத்து வந்து சியாவோவின் முன்னால் வைத்தேன். அவள் முகம் சிவக்க வெட்கத்தில் சிரித்தபடியே என்னை பார்த்தாள். உடனே எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இறகுபந்து விளையாட்டை பற்றி சொல்ல ஆரம்பித்து விட்டாள். பேட்மிண்டன் விளையாட்டு உருவாகிய வரலாற்றையும் அதில் தனக்கு இருக்கும் ஈடுபாட்டையும் மெய்மறந்து சொல்லியபடி இருந்தாள். பரீட்சை நெருங்கி வருவதால் இனி பாடங்கள் குறித்து மிகுந்த கவனம் எடுக்க வேண்டும் என்று புத்திமதி சொன்னேன்.
சியாவோ பள்ளிப்படிப்புகள் முடித்து மருத்துவம் படிப்பதற்கு தெரிவாகி இருந்தபோது எனக்கொரு பரிசு பொருள் தருவதற்காக வீட்டிற்கு வந்திருந்தாள். அதன் பின்னர் நான்கு வருடங்கள் கழித்து ஒரு நாள் சியாவோ எனக்கு ரெலிபோன் செய்தாள். மருத்துவம் படித்து முடித்து விட்டேன் சேர். சீனா சென்று செயற்கை நுண்ணறிவால் சத்திர சிகிச்சைக்கு எப்படி உதவ முடியும் என்பது பற்றி ஆராய்ச்சி செய்ய எனக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைத்திருக்கின்றது. வருகின்ற தை மாதம் ஷென்யாங் பிரதேசத்திற்கு செல்கின்றேன். ஓ, அப்படியா? நல்ல செய்தி. உனது மருத்துவ ஆராய்ச்சி வெற்றி பெற எனது வாழ்த்துகள். ஏதாவது உதவி தேவை என்றால் தயங்காமல் கேள். நிச்சயமாக. சியாவோ, செயற்கை நுண்ணறிவும் மருத்துவமும் பயில்வதற்கு சீனாதான் செல்ல வேண்டுமா? அவுஸ்திரேலியாவில் படிக்க முடியாதா? இல்லை, சீனா அவுஸ்திரேலியாவை விட பலவற்றில் முன்னிலையில் இருக்கின்றது. மருத்துவத்தில் பல மடங்குகள் முன்னேறிவிட்டது. எத்தனை வருடங்கள் அங்கு படிக்க வேண்டும்? ஆறு மாதங்கள் தான். ஆனால் மேலும் சில வாரங்கள் தங்கியிருந்து எனது தாய் நாட்டையும் பார்த்து வரலாம் என்றிருக்கின்றேன். அன்று கதைத்த போது நாலு வருடத்து புதினங்களை எல்லாம் கொட்டி தீர்த்தாள். அவளை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தேன். இன்று ஆறு மாதங்கள் படிப்பை முடித்து கொண்ட சியாவோ அவுஸ்திரேலியா திரும்பிவிட்டாள். அவளை சந்திப்பதற்காக பிரிம்பாங் லைப்ரரி நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தேன். ஐந்து மணிக்கு பத்து நிமிடங்கள் முன்பதாக பிரிம்பாங் லைப்ரரிக்கு சென்று விட்டேன். நூலகத்தின் முன்னால் இருந்த பெஞ்ச் ஒன்றில் நிலத்தை குனிந்து பார்த்தபடி இருந்தாள் சியாவோ. முன்னர் இருந்த தோற்றத்தை விட சற்றே குண்டாகவும் நெடுத்தும் வளர்ந்திருந்த அவளை நீண்ட நாட்களின் பின்னர் சந்திக்கின்றேன். சியாவோ! என் குரல் கேட்டதும் உதட்டுக்குள் ஒளித்து வைத்திருந்த சிரிப்பை மெல்ல உதிர்த்துவிட்டு துள்ளி குதித்து கொண்டு ஓடி வந்தாள். வா, இருவரும் அந்த பெஞ்சில் இருந்தே கதைப்போம். சீனாவிலிருந்து வாங்கி வந்ததாக பட்டிலாலான அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட ஸ்கார்வ் ஒன்றை பரிசு பொருளை தந்துவிட்டு என்னை நெருங்கியபடியே அமர்ந்தாள் சியாவோ. நான் அவளுக்கு ஏஐ அண்ட் மெடிக்கல் ரிசர்ச் என்ற புத்தகத்தை அன்பளிப்பு செய்தேன். சரி, சொல்லும் உன் ரகசியங்களை. நான் சீனாவில் இருந்தபோது ரகசியமாக அமைந்திருக்கும் இரு காட்டு பிரதேசத்திற்கு சுற்றுலா சென்றிருந்தேன். பல புதிர்களையும் மர்மங்களையும் கொண்ட அங்கே குளோனிங் மூலம் உருவாக்கப்பட்ட பல புது புது உயிரினங்களை பார்த்தேன். உள்ளே எந்த விதமான பொருட்களையும் எடுத்துச் செல்ல அனுமதி இல்லாததால் புகைப்படங்கள் எதுவும் எடுக்கவில்லை. இதை நான் முன்னரும் கேள்விப்பட்டிருந்தேன் சியாவோ. தென்கொரியாவும் சீனாவும் குளோனிங் தொழில்நுட்பத்தில் மிகவும் கவனம் செலுத்துகின்றன. இப்போது நீ அதை உறுதி செய்து விட்டாய் என்றேன் நான். பூமியின் சுழற்சி வேகத்தை கட்டுப்படுத்தும் த்ரீ கோர்ஜஸ் அணைக்கட்டை பார்த்தேன். சீன பெருஞ்சுவர் பார்த்தேன் என ஒவ்வொன்றாக வாயை சுழித்து ஒரு சின்ன பிள்ளையொன்று அதிசயத்து சொல்வது போல் சொல்லி வந்த சியாவோ சிறிது தயக்கத்தின் பின்னர் பெரியதொரு வெடிகுண்டை உருட்டி போட்டாள். நான் அங்கு தங்கியிருந்த காலத்தில் நான் பிறந்த ஹாஸ்பிட்டலுக்கு சென்றிருந்தேன். நான் என் அம்மாவின் கர்ப்பப்பையில் எனது பிறப்புக்கு காரணமான டாக்டர் ஜி என்பவரின் உயிரணு மூலம் உருவாக்கப்பட்டிருக்கின்றேன் என்பதை அங்கு கண்டறிந்தேன். ஆனால் அது என் பெற்றோர்களின் விருப்பத்திற்கு மாறாக அவர்களுக்கு தெரியாமலே நடந்திருக்கின்றது என்று அறிந்தபோது மிகவும் கவலையாக இருந்தது. இதை சொல்லும்போது சியாவோவின் குரல் அடைத்து அவளின் கண்களில் நீர் முட்டியது. இதை போன்ற பல விடயங்கள் டிஎன்ஏ தொழில்நுட்பத்தின் மூலம் உலகின் பல பாகங்களிலும் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. அத்தகைய புதிய பிறப்புகளுடன் போட்டியிட்டு வாழ்க்கையில் முன்னேற இனி சாதாரண மக்களின் பிள்ளைகளால் முடியாமல் இருக்கப் போகின்றது என்பதை நினைக்க எனக்கு பயமாக இருந்தது. அந்த ஏக்கத்தில் நான் அவளின் பேச்சுக்கு பதில் கூறாமல் என் மௌனத்தை சற்றே நீட்டி வைத்திருந்தேன். பெரும்பாலான வங்கிகள் நாற்பது வயதிற்குள் உள்ள ஆண்களிடமிருந்துதான் விந்தணுவை தானமாக பெறுகின்றன. அப்படியிருக்க அந்த விஞ்ஞானி தனது எழுபதாவது வயதிலேயே என்னை போன்ற பல திறமைசாலிகளை உருவாக்கியிருக்கின்றார். உண்மையில் நான் எனது உயிரியல் தந்தை மீது வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும். ஆனால் எல்லாவற்றிற்கும் முன்பாக நான் அங்கிருந்து தப்பி வருவதற்கான வழியைத்தான் தேட வேண்டியிருந்தது. அவள் அதை சொன்னபோது அவளது முகத்தில் இன்னமும் அந்த பயக்கலக்கம் இருந்தது தெரிந்தது. சியாவோ தனது தேடலுக்கான பதிலை கண்டடைந்த போது அவள் மனதில் பயமும் கவலையும் தான் பற்றி கொண்டது.
அவளை மெதுவாக அணைத்து தட்டி தேற்றினேன். அவள் தன் தலையை குனிந்து என் மார்பில் முகம் புதைத்து குலுங்கி அழுதாள். எனது அப்பாவிற்கு இப்பொழுது தொண்ணூத்தாறு வயதாகின்றது. தொண்ணூத்தாறு வயது முதியவருக்கு இருபத்தி ஆறு வயதில் ஒரு மகள் இருக்கின்றாள் என்பது ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? இன்று டாக்டர் ஜி உற்சாகமாக தனது ஆராய்ச்சி நிலையத்தை நிர்வகித்து வருகின்றார். அவரை சந்தித்தும் கதைக்க முடியாமல் போனது மனதுக்கு வருத்தமாக இருக்கின்றது. சுரத்தையின்றி சொல்லிவிட்டு கவலை கொண்டாள் சியாவோ. சிறிது நேரம் மௌனமாக இருந்த அவள் தன் கண்களை துடைத்துவிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். ஆடைகளை சரி செய்து கொண்டாள். நான் எனது கல்வியை நல்ல முறையில்தான் பயன்படுத்துவேன். சொல்லியபடியே இருக்கையை விட்டு எழுந்து நிற்கின்றாள் சியாவோ. உனது வருங்கால திட்டங்களுக்கெல்லாம் உதவி செய்ய நான் காத்திருக்கின்றேன். சியாவோ தைரியமானவள். அவளுக்கு ஒரு அண்ணனாக கையை நீட்டுகின்றேன். அவள் என் கைவிரல்களை இறுக பற்றுகின்றாள்.